ராவணனோட கடுமையான தவத்தை பார்த்த சிவபெருமான் உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ராவணன் பாத்தீங்கன்னா அவனோட அம்மா பார்வதி தேவிய திருமணம் பண்ணி கொண்டு வர சொல்லியிருப்பாங்க. இதனால ராவணன் சிவனை பார்த்து சொல்றாரு, எனக்கு இந்த அழகிய பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும், அதனால இந்த பொண்ணு எனக்கு வரமா வேணும்னு சொல்லும்போது பார்வதி தேவி அதை கேட்டு ஆடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சிவபெருமான் கேட்ட வரத்தை கொடுக்கிற ஒரு முனிவருங்கிறதுனால பார்வதி தேவியை ராவணனுக்கு வரமா கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்வதி தேவியும் சிவபெருமானோட ஆணையை மதிச்சு ராவணன் கூட போறாங்க. அதுக்கப்புறம் ராவணன் பார்வதி தேவியை கூட்டிட்டு போகும்போது அவனோட புஷ்பக விமானத்துல கூட்டிட்டு போக பார்க்கும்போது பார்வதி தேவி சொல்றாங்க, எனக்கு இந்த புஷ்பக விமானத்துல வர இஷ்டம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் ராவணனும் அந்த புஷ்பக விமானத்தை அனுப்பிட்டு பார்வதி தேவிய கூட்டிட்டு காட்டுறதியில போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது பார்வதி தேவி காட்டுக்குள்ள மண்டோதரிங்கிற அந்த தவளையை காண்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி மண்டோதரிங்கிற ஒரு பெண்ணை வந்து சபிச்சிருப்பாங்க. அதனால அந்த பொண்ணு தவளையா மாறி இருப்பா. அதுக்கப்புறம் சாப விமோசனத்தையும் அந்த தவளைக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே காட்டுப்பகுதிக்குள்ள போகும்போது ஒரு பெண் இனிமையா பாடுற சத்தம் ராவணனுக்கு கேக்குது. அதை கேட்ட உடனே ராவணன் பார்வதி தேவியை கூட்டிட்டு வந்ததையே மறந்து அந்த இனிமையான பொருளை தேட ஆரம்பிக்கிறான். அப்படி தேடும்போது மண்டோதரிங்கிற அந்த அழகிய பெண் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிக்கிறான். அதை பார்த்த ராவணனும் அந்த பொண்ணோட அழகுல மயங்கி பார்வதி தேவியை விட்டுட்டு அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிற ஆசையில அந்த பொண்ணுகிட்ட உன்னை நான் திருமணம் பண்ணிக்கவான்னு சொல்லி கேட்கிறான். இதை கேட்ட அந்த பொண்ணும் சரிங்கிறா. அதுக்கப்புறமா ராவணன் கிட்ட பார்வதி தேவி நம்ம போலாமேன்னு சொல்லும்போது ராவணன் சொல்றான், எங்க வாரீங்க, நீங்க உங்களோட இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு பார்வதி தேவியை துரத்துறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மண்டோதரிங்கிற பொண்ணை திருமணம் பண்ணிட்டு அவனோட அரண்மனைக்கு போறான். அப்படி போன அந்த இடத்துல ராவணனோட அம்மா ரொம்ப சந்தோஷமா இவங்க ரெண்டு பேரையும் வர வச்சு இதான் பார்வதி தேவின்னு சொல்லும்போது ராவணனும் ஆமாங்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க பார்வதி தேவியோட காலில் விழும்போது உடனே அந்த பொண்ணு அந்த அம்மாவோட காலில் விழுந்து, நான் பார்வதி தேவி எல்லாம் கிடையாது, மண்டோதரிங்கிற தவளை பார்வதி தேவியால சபிக்கப்பட்டு இப்ப எனக்கு சாப விமோசனம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட ராவணனோட அம்மா ரொம்பவே கோவப்பட்டு மதிக்கிட்ட முட்டாளேன்னு சொல்லிட்டு ராவணனை வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க.